சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் 63 நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை முக்கரணங்களால் வணங்கிக் கொண்டு, அடியார் பெருமக்களது பொன்னார் திருவடிகளை கரம் குவித்து சிரம் தாழ்த்தி வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் திருப்பள்ளி எழுச்சி மூன்றாவது பாடல். தெரிந்த அளவில் பாடலை பாடி அடியார் பெருமக்களோடு பொருள் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். கூவின பூங்குயில் கூவின கோழி, கூவின பூங்குயில் கூவின கோழி, குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம், கூவின பூங்குயில் கூவின கோழி, குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம், ஓவின தாரகை ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒரு படுகின்றது விருப்பொடு நமக்கு. ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒரு படுகின்றது விருப்பொடு நமக்கு. தேவனல் செறி கழல் தாள் இணை காட்டாய், தேவனல் செறி கழல் தாள் இணை காட்டாய், திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே, திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே, யாவரும் அறிவறியாய், யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய், யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். கூவின பூங்குயில் கூவின கோழி, அதாவது அதிகால பொழுதுல திருப்பள்ளி எழுச்சி அனைத்து சிவாலயங்களிலும் காலையில பெருமானை எழுப்புவதாக இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை அப்படி பாடி சிவபெருமானுக்கு இன்னிசையாக பாடி அவரை எழுப்புவதாக அமைந்ததுதான் இந்த திருப்பள்ளி எழுச்சி.
எல்லா சிவாலயங்களிலும் காலையில 5:30 மணிக்கெல்லாம் இந்த பாடலை பாடி கோயில் திறந்து சிவபெருமானுக்கு பள்ளியறை திறப்பு செய்வார்கள். அப்படி மாணிக்க வாசக பெருமான் திருப்பெருந்துறையிலே எழுந்தருளி இருக்கின்ற காலத்துல சுவாமியை திருப்பள்ளி எழுச்சிக்காண்டி போய் அங்க நின்று அருளுகிறார் இந்த பாடலை நமக்கெல்லாம். சிவபெருமான்கிட்ட போய், என் பெருமானே, என்னுடைய தேவனே, கூவின பூங்குயில், அழகான குயில்கள் எல்லாம் கூவிவிட்டது. அதிகாலை பொழுதுல கிராமங்கள்ல குயில் கூவும், கோழி கூவும், குருகுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சின்ன சின்ன அந்த குருவிகள்லாம் அப்படியே வீட்டை சுத்தி அப்படியே கத்திட்டு இருக்கும். சென்னையில பார்க்கறதுக்கு அரிது, மற்ற இடங்கள்ல பார்க்கறதுக்கு அரிது. கிராமங்கள்ல இருந்து வந்தவங்க தான் எல்லாருமே. அதனால கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு இது நன்றாக தெரியும். அந்த ஒரு அதிகாலை பொழுது எப்படி இருக்கும் என்பதை மாணிக்க வாசக பெருமான் இங்கே நமக்கு அருளுகிறார். எப்படி சொல்றார் அப்படிங்கிறது தான் இந்த பாடல். அதிகாலை பொழுது, விடியற்காலை, பெருமானே, குயில்கள் எல்லாம் கூவுகின்றன. கூவின பூங்குயில்கள், அழகான பூங்குயில்கள் எல்லாம் கூவுது. கூவின கோழி, கிராமத்துல இருக்கிறவங்க கோழி கூவியாச்சான்னு தான் கேட்பாங்க. அந்த மாதிரி கோழி கூவி வச்சு குருகுகள் இயம்பின. இந்த குருகுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பறவைகள் எல்லாம் இயம்பின சத்தம் போடுகின்றன. இயம்பின, இயம்பின சங்கம், அதாவது இந்த காலை பொழுதுல அந்த திருப்பள்ளி எழுச்சியின் பொழுது சங்குநாதம் முழங்குவார்கள். அதுதான் இயம்பின சங்கம். அந்த சங்கு சத்தம் எல்லாம் கேட்டுவிட்டது. ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து. ஓவின தாரகை அப்படின்னா இந்த சூரியன் அதனுடைய கதிர்கள் எல்லாம் வெளியே வர ஆரம்பித்து விட்டன. தாரகைகள் என்றால் விண்மீன்கள் என்று அர்த்தம். அப்படி அந்த விண்மீன்களுடைய ஒளியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறைகிறது. ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு. அப்படி இந்த சூரிய உதயமானது புறப்படுகிறது. பெருமானே, விருப்பத்தோடு எங்களுக்கெல்லாம் உன்னுடைய தேவனாகிய உன்னுடைய நல் செறி கடல் தாள் இணை காட்டாய் அப்படிங்கிறார். விருப்பத்தோட பெருமானே, எங்களுக்கெல்லாம் எங்களை ஆட்கொண்ட பெருமானே, உன்னுடைய அழகான திருவடிகள் தாள் இணை இரண்டு தாள்களையும் உன்னுடைய திருவடிகளை எங்களுக்கெல்லாம் வந்து காட்டி திருவருள் செய்க. திருப்பெருந்துறையில் எங்கும் உறைந்திருக்கின்ற சிவபெருமானே, யாவரும் அறிவறியாய்.
யாராலும் அறிய முடியாத சிவபெருமான் நீ. பிரம்மாவும் விஷ்ணுவும் போட்டி போட்டுக்கொண்டு போய் உன்னுடைய திருவடியும் உன்னுடைய அடிமுடியையும் காணாமல் திகைத்து போனார்கள். விண்ணோர்களும் பார்க்க முடியாத உம்மை, ஆனால் நீ அடியார்களுக்கு எளிமையாக வந்து உன்னுடைய திருவடிகளை காட்டுகிறாய். அடியார்களுக்கு எளியவனாக சேவகனாக வருகிறாய். அது நம்ம ஏற்கனவே சென்ற பதிகத்திலெல்லாம் செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனைலாம் நம்ம படுத்திருக்கோம். யார் சிவபெருமானை நினைக்கிறார்களோ அவருடைய உள்ளத்தை கோயிலாக கொண்ட பெருமான் எமக்கு எளியாய் அடியவர்களுக்கு எளியவனாக மனத்தகத்தான் வாக்கிலுள்ளான் வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான். அப்படி அடியார்களுக்கு எளியவனாக காட்சி கொடுக்கின்ற பெருமான் எம் பெருமானே, பள்ளியிலிருந்து எழுந்து எங்களுக்கெல்லாம் அருள் செய்க. உன்னுடைய அழகான திருவடிகள் இரண்டையும் எங்களுக்கு காட்டி அருள் செய்க. பொழுது விடிந்து விட்டது, குயில்களெல்லாம் கூவுகின்றது, கோழிகள் கூவிவிட்டன, குருகுகள் பறவைகள்லாம் கொஞ்சம் சத்தம் போட ஆரம்பிச்சு விட்டன, கோயில்ல சங்கு சத்தம் கேட்டு விட்டது. இந்த நட்சத்திரங்களுடைய ஒளியெல்லாம் குன்றி சூரியன் உதயமாகிவிட்டது. இந்த வேளையிலே பெருமானே விருப்பத்தோடு எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்ற அளவில இந்த திருப்பெருந்துறையில மாணிக்க வாசக பெருமான் நமக்காக நாம் உய்ய வேண்டும் என்பதற்காக எமக்கு எளியவர், அதாவது அடியார்களுக்கு எளியவராக பெருமான் இருக்கிறார் என்பதை இங்கே வந்து பதிவு செய்கிறார். இதற்கு விளக்கம் நிறைய சொல்லலாம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக எளிமையாக தன்னுடைய பாதங்கள் நோக திருவாரூரிலே பெருமான் தூது சென்ற வரலாறு அடியார் பெருமக்களுக்கெல்லாம் தெரியும். அப்படி அடியவர்களுக்கு எளியவராக நம்மளுடைய சிவபெருமான் இருக்கிறார். பெருமானை நாம் பாடி தினம் ஒரு திருமுறை பாடலை பாடி சிவபெருமானாரிடத்தில் நல்ல நலன்களையும் வளங்களையும் பெற்று நலமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா, திருச்சிற்றம்பலம்.